குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இப்போது ஏரோப்ளேன் பார்க்குறோம் இல்லைங்க, அதை மாதிரி ஆகாசத்தில் அந்த காலத்தில் தேர் போகுங்க, ரக்கையோட தேருங்க. அதை மாதிரி யார் யாருக்கு தேர் இருந்ததுன்னா, தேவேந்திரனுக்கு தேர் இருந்ததுங்க, ராவணனுக்கு தேர் இருந்ததுங்க. பின்னாடி ராவணனோட தேர் வந்து விபீஷணன் கையில் மாறிச்சுங்க. ஆனால் ஒரு அரசனுக்கு, தமிழ்நாட்டில் ஒரு அரசனுக்கு அந்த தேர் இருந்ததுங்க. யாருன்னு பார்க்கலாமா? அது வந்து உபரி சரவசு. உபரி சரவசுன்னு சேது நாட்டு அரசங்க சொல்கிறேங்க. இந்த கதையை சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னொரு தகவல் சொல்கிறேன். இது வரைக்கும் 1000க்கு மேலே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. ஒரு ஒரு வீடியோ சும்மா இருக்கும்போது பாருங்கள், முழுக்க முழுக்க ஆன்மீகமாக தாங்க இருக்கும். அதாவது யூடியூப்பில் Tilak Sridharanனு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். இந்த சேது நாட்டு அரசன் உபரி சரவசு இருக்கான் பாருங்க. அவன் பகவான் மேலே ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க. இந்திரன்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி, எனக்கும் ஒரு தேர் கூட, நீ ஆகாசத்தில் பறக்கிறிய, அதை மாதிரி நானும் பறந்து இமயமலை அங்கே இங்கே போய் தவம் பண்ணுவேன், எனக்கு பர்சனல் உபயோகத்துக்கு கூட அப்படின்னும் போது, சரி நீ வந்து தேர் கொடுக்குறேன், அதை வந்து நீ இதை மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உபயோகப்படுத்தணும், வேறு எதுக்கும் உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா ரொம்ப புனித வாய்ந்தது தேர், தேருனாலே புனித வாய்ந்ததுங்க. அதனால தான் பகவானை தேரில் வச்சு வீதி உலாலாம் வருவாங்க. இன்னும் செஞ்சுன்னு இருக்கும் பாருங்க. சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு தேர் கொடுத்தாங்க. தேர் கிராண்டட். ஆகாசத்தில் உபரி சரவசை வந்து தேரில் போவாருங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. அது என்னாச்சு, ஒரு முறை என்னாச்சுங்க, இந்த புலம் அந்த இதுவெல்லாம் முனிவர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து பகவானை ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க வந்து புலால் உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சன்னியாசிகள் முனிவர்கள்லாம் சொன்னாங்க. அதை சாப்பிட்டா என்ன தப்பு, என்ன தப்பு அதனால் அப்படின்னு சொல்லிட்டு உபரி சரவசு வந்து ரிஷிகள் மேலே, ரிஷிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்ததுங்க. அது ஒன்று ஆச்சுங்க. அடுத்து இவன் தான் சும்மா இல்லாமல் ரிஷிங்க கிட்டேயே சும்மா முனிவர்கிட்ட நோண்டினே இருந்தான் பாருங்க. என்ன பண்ணால், ஒரு பெரிய யாகம் வளர்த்தாங்க. யாகம் வளர்த்ததில் வந்து பிரகஸ்பதியை கூப்பிட்டு தலைமை தாங்க சொன்னாங்க. அந்த நேரம் அந்த அந்த யாகம் முடிஞ்ச உடனே ஸ்ரீகிருஷ்ணா அவருக்கு காட்சி கொடுத்தாருங்க. யாருக்கு? உபரி சரவசுக்கு மட்டும் காட்சி கொடுத்தாருங்க. இவங்க மற்றவங்க யாருக்கும் காட்சி கொடுக்கல. சன்னியாசிகள்லாம் கோபம் வந்துடுச்சு. இவன் எப்போவுமே நம்மக்கிட்ட வம்புக்கே வரானே, இவன் நமக்கு ரிஷிகள், அது இன்னும் ஒரு டிஸ்பியூட் வந்ததுங்க. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வரும்போது அவன் வந்து தேவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசினான். ஃபார் the various reasons இவங்க என்ன பண்ணாங்க, இவன் ஆகாசத்தில் போகிறான் பாருங்க, எல்லா ரிஷியும் ஒன்றா சேர்ந்து இவன் தேர் அப்படியே கீழே உழணும் அப்படின்னு சபிச்சாங்க. பொதுவாங்க சாபம் மட்டும் உடனே பலிச்சிருங்க. யாரையும் வாயால் திட்டாதீங்க. குழந்தை குட்டி சொந்தக்கார பிடிக்கலையா, உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டு ஒதுங்கிடுங்க, யாரையும் திட்டாதீங்க. ஏன்னா லட்சம் தடவை சொன்னால் ஆசீர்வாதம் பண்ணாதான் அது கேட்கும். சாபம் மட்டும் உடனே கேட்குங்க. அதுவும் சன்னியாசி சாபம் கேட்கணுமா? சன்னியாசிங்கிட்ட மட்டும் நெருப்புக்கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. கிட்டவும் போகக்கூடாது, தூரமும் போகக்கூடாது, இருந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரணுங்க. கோபம், சன்னியாசிங்க கோபம் தாங்க முடியாதுங்க. இவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் சேர்ந்து அந்த தேர் கீழே விழணும் அப்படின்னு சொன்னா பாருங்க. ஆல் ஆஃப் ஏ சடன் தேர் கீழே விழுந்துடுச்சுங்க, ரெக்கையெல்லாம் போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க, ஒன்றும் புரியலைங்க. இந்த தேர் விழுந்த உடனே அந்த ஊருக்கு பேர் வந்து தேரெழுந்தூர். புரியுதுங்களா? பாருங்க, அந்த தேரெழுந்தூர் வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்குதுங்க. தேர் அழுந்தி ஊந்ததால தேர் அழுந்தி ஊர், அதான் தேர் எழுந்தூர்னு பேர் வந்ததுங்க. 108 வைணவ ஸ்தலத்தில் அது ஒரு ஸ்தலங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணார், இந்திரன் கிட்ட இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ரக்க வரங்க இது பண்ணி அவர் இந்த இவர் என்ன பண்ணார், அவரால் முடியாத பட்சத்தில் நாராயணங்கிட்ட சொல்லி நாராயண ஏற்பாடு பண்ணி அவருக்கு ஒரு தேர் கிடச்சிதுங்க. இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருங்க, தேரெழுந்தூர்னு 108 வைணவ ஸ்தலத்தில் ஒன்றுங்க. அங்கே இன்னும் ஒரு இது என்னன்னா, கம்பர் வந்து அங்கே தாங்க பிறந்தார். வருஷா வருஷம் அங்கே கம்பருக்கு விழா எடுப்பாங்க. கம்பர் அங்கே பிறந்தாலும் அவரால் is not interested இந்த ராமாயணத்தை அங்கே பண்ணுறதுக்கு விரும்பாமல் ஸ்ரீரங்கத்தில் போய் கம்பராமாயணத்தை அரங்கேற்றினாருங்க. புரியுதுங்களா? இது மாதிரி உங்களுக்கு நான் அரிய தகவலை கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.